Hi friends, இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், ரவீந்திர ஜடேஜா அந்த ட்ரேடை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாருக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்டேட் வந்துன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ட்ரேட்ல சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக நம்ம ரவீந்திர ஜடேஜா அண்ட் சாம் கரனை கொடுக்கறதா தகவல் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சு. அந்த அஃபிஷியல் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும் வெயிட் பண்ணோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட்ல ஒரு ட்விஸ்ட் ஆயிருக்கு. ஒரு டீம்ல பார்த்தீங்கன்னா மொத்தமே எட்டு ஃபாரின் பிளேயர் தான் இருக்கலாம். ஆனால் ராஜஸ்தான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எட்டு ஃபாரின் பிளேயர் இருக்காங்க. இந்த எட்டு ஃபாரின் பிளேயர்ல ஏதாச்சும் ஒரு பிளேயரை ரிலீஸ் பண்ணாதான் சாம் கரனை பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ண முடியும். சாம் கரனை இப்போ ட்ரேட் பண்ணாங்கன்னா ஒன்பது ஃபாரின் பிளேயர் ஆயிடுவாங்க. இந்த ட்ரேட் பார்த்தீங்கன்னா நடக்காது. ராஜஸ்தான் சைட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு பிளேயரை ரிலீஸ் பண்ணாதான் இந்த ட்ரேட் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிளேயர் ஸ்வாப் ஆப்ஷன் இருக்கு. சஞ்சு சாம்சன் பிளஸ் ஏதாச்சும் ஒரு வெளிநாட்டு பிளேயரை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கொடுத்தாங்கன்னா சாம் கரன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருவாங்க. அதனால எட்டு பிளேயர் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் இருப்பாங்க. அநேகமாக ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா முகேஷ் தீக்ஷனா இல்லாட்டி வனிந்து ஹசரங்கா இந்த ரெண்டு பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண நிறையவே சான்ஸ் இருக்கு. பிளேயர் ஸ்வாப் பார்த்தீங்கன்னா நடக்க ரொம்ப வாய்ப்பு குறைவு தான். இன்னும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லோட ரிட்டன்ஷன் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டெட்லைன் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடை நடத்துனாங்கன்னா கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்டேட் வந்துடும். இந்த ட்ரேட் விண்டோ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஆக்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கும். ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பிளேயர் லிஸ்ட்டை பதினஞ்சு நவம்பரில் பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்கன்னா ட்ரேட் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் தள்ளி கூட போக சான்ஸ் இருக்கு. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக முடிச்சுட்டாங்கன்னா இந்த நவம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரேடோட அஃபிஷியல் அப்டேட் வந்துடும். ஜடேஜா பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடில் ஒரு கோரிக்கை வச்சிருக்காராம் ஆர்ஆர் மேனேஜ்மெண்ட்டுக்கு. என்ன பார்த்தீங்கன்னா கேப்டனாக நியமிங்கன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர்ஸ் மாதிரி தான் தெரியுது. இந்த தகவலும் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. அநேகமாக ரூமர்ஸாக தான் இருக்கும். நம்ம அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஜடேஜாவை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜடேஜான்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்றும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. Next bye bye.